Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. இன்றைக்கு 21ஆம் தேதி, சாரி, 20ஆம் தேதி நவம்பர் மாதம். இனி கடைக்கு வீடியோ மாவீரர் நாள் கழிச்சு தான் போடுவேன். அதால் இன்றைக்கு போட்டு விட்றேன். கன பேர் சொல்கிறாங்க மாவீரர் வாரத்தில் கடை சம்பந்தமாக போடணும் வந்து. எங்களுக்கு மாவீரர் வருஷம் ஃபுல்லாக எங்களுக்கு மாவீரர் தான். இந்த 7 நாளும் புதுனமாக மாவீரரை கொண்டாடுறோம். நாங்கள் எப்பயும் மாவீரருக்குரிய மரியாதை பண்பு எல்லாம் எங்களோட மனசுக்குள்ள இருக்குது. சரிதானே? அத்தோட மாவீரர் நாளைக்கு கடை திறக்க மாட்டேன். கடை பூட்டு. மாறிக்கறி மாவீரர் நாளண்டு கடைக்கு வராதேங்கோ. கடை பூட்டு. மாவீரர் நாளுக்கும் முள்ளிவாய்க்கால் நிகழ்வுக்கும் கடை பூட்டு. அதே மாதிரி இந்த மாதம் 24ஆம் தேதி எங்களோட சல்லியர்கள் படம் ஓடுது லண்டனில். அதே மாதிரி 21ஆம் தேதி நோர்வேல ஓடுது. இதில் போட்டு விட்றேன் போஸ்டர். 21ஆம் தேதி நோர்வேல ஓடுற போஸ்டர் போட்டு விட்றேன், போய் பாருங்க. நாளைக்கு 21ஆம் தேதி மினிங்கி நாளைக்கு நோர்வேல, 24ஆம் தேதி லண்டனில் ஓடுறோம், 30ஆம் தேதி கனடாவில் ஓடுறோம். அந்த போஸ்டரும் போட்டுவிட்றேன். 30ஆம் தேதி கனடாவில் ஓடுற போஸ்டர் போட்டு விட்றேன். கனடாவுக்கு நானும் கருணாசன்னையும் வாரம் இந்த படம் ஓடுறதுக்காண்டி வாரம் வந்து எங்களுடைய கள மருத்துவர்கள் சார்ந்த தியாகம் இந்த படத்தில் ஃபுல்லாக காட்டியிருக்குது. அந்த படம் ஓடுறதுக்கு வாரம். சரிதானே? வேறு என்ன? இதுதான் கடை சம்பந்தமாக. இனி கடையை சம்பந்தமாக கேட்போம். கடைக்குள்ள என்னென்ன இருக்குன்னு சொல்லி காட்டுவோம். சும்மா நிற்கக்குள்ள ஒரு வேலை செஞ்சா பம்முவாங்க. இப்போ என்ன கண்டு போட்டு கர்றா புர்றான்னு உறைஞ்சிறாங்க, வேலை செய்து காட்டுறாங்க. காட்டுப்பண்டி, நல்ல காட்டுப்பண்டி வந்திருக்குது. பாருங்க, போட்டுருக்கு காட்டுப்பண்டி. எடுத்து காட்டு ஒரு பீஸை பாருங்க. திருப்பி காட்டுங்க, காட்டுங்க. அந்த மாதிரி காட்டு. அந்த வாரை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குண்டு. வார், இறைச்சி, கொழுப்பு, இறைச்சி, கீழே எலும்பு. அப்படியே மஸ்கட் மாதிரி இருக்கும் வெட்டி ஒரு வரட்டல் வரட்டுறதுக்கு. என் பழைய வீடியோ பார்த்துருப்பீங்க, பண்டிக்கறி வீடியோ, பண்டிக்கறி வீடியோ. எங்கட கடை பண்டி தான். வேறு என்ன காட்ட போறீங்க ஐயா? வேறு காட்டுங்க, எடுத்தாங்கோ. ஓகே, பங்கு இறைச்சி பாருங்க, 1 கிலோ பங்கு. ஆட்டில் உள்ள அவ்வளவு பாகமும் அதுக்குள்ளே இருக்குது. அவ்வளவு சுத்தமாக க்ளீன் பண்ணி கொழுப்புகள் எல்லாம் இல்லாமல். அதோட உங்களுக்கு மெயினாக இறைச்சி வாங்குற நீங்கள், ஆட்டிறைச்சி வாங்குற நீங்கள், உங்களுக்கு அந்த உள்ளுக்குள்ளே வயிற்றுல உள்ள அந்த துவா வெள்ளை கொழுப்பு வேணுமெண்டா எங்கள்கிட்ட இருக்குது. கேட்டிங்கண்டா எடுத்துருவினம். ஆட்டிறைச்சி அந்த மேலுக்கு மிதக்கிறதுக்கு போடுவீங்களே கொழுப்பு, அது வந்து நாங்கள் வச்சுக்கிறோம். கேளுங்கோ, எடுத்தருவினம். ஆட்டிறைச்சி வாங்குறாங்க. மர இறைச்சி கலரை பார்த்தீங்கன்னா தெரியும். மர இறைச்சி என்ன கலர் சிவப்புண்டு பாருங்க. மர இறைச்சி அப்படி மானத்தாய்யா. இது மான் இறைச்சி. மானுக்கும் மரக்கும் வித்தியாசம் இருக்குது பாருங்க. இது மான் இறைச்சி, அது மர இறைச்சி. சரியா? இது மான், இது மர. வேறு என்ன போகிறீங்க? குடல் தான். வேறு என்ன? இது முயல் இறைச்சி. முழுசா உள்ள முயல் இருந்தாங்க. இது முயல் இறைச்சி வெட்டி. இது 1 கிலோ, 1 கிலோவா? 1 கிலோ. இது ஒரு முழு முயல். சரிதானே? முயல், முழு முயலும் இருக்குது, முழு வெட்டின முயலும் இருக்குது. முழுசாவும் வாங்கலாம், வெட்டியும் வாங்கலாம். வாங்கி சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
அவிச்ச குடல்.
உங்களோட பரவாயிலோட இப்படித்தான்
ஓ எப்படி என்ன குடல் வறுவலோட இல்லை இப்போ அண்ணன் ரெண்டுலையும் சேர்த்து தாங்க எங்கள்கிட்ட வீடியோ பார்த்து போட்டு நிற்கிறாங்களாம். அண்ணன் குடல் வறுவல் போட போகிறோம், வீடியோவில் போட்ட மாதிரி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தாங்கண்டு. இது மணிக்குடல் தெரியுதா? சிறுகுடல், ஒரு ஆட்டுண்ட மணிக்குடல். இது பெருங்குடலை அவிச்சு ரெடியாக வச்சிருக்கு. சிறுகுடல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வந்து இப்போ ஒரே கேட்குறாங்களாம் அண்ணன் கேட்டிய கிளியில் போட்ட மாதிரி காட்டுங்கோண்டு. கேகே கேட்டிய கிளியே இப்போ சோட் பண்ணிட்டாங்க. கேகேயாம் கேட்டிய கிளியாம் பேர் கேகே கிளியாம். அது எனக்கு நேற்று நாள் தான் சொன்னார். இது காட்டுக்கோழி. காட்டுக்கோழி தெரியும் தான் என்ன ஆயுர்வேதம். நல்லா காட்டுக்கோழி. வா.
நான் வாங்கிட்டு போய் சாப்பிட்டேனே, ஒரு ரியாக்ஷன் இல்லை.
உனக்கு இருக்காடா, நீ கேமராக்காரி சின்ன பொடி என்ன. காட்டுக்கோழி வந்துருக்குது. சூப்பர். எப்படி கரெக்ட் டேஸ்ட் எப்படி இருக்குது? குழம்பு சத்தியமாக காட்டுக்கோழி இறைச்சின்னா குழம்புன்ற டேஸ்ட்டுக்கு எந்த இறைச்சியும் வராது. குழம்பு அப்படி டேஸ்ட்டாக இருக்குது காட்டுக்கோழி குழம்பு. மற்றது சிவரொட்டி. சிவரொட்டி கன பேர் வந்து கேட்குற நீங்கள் இல்லாத நேரத்தில் கேட்பீங்க. இருக்குது சிவரொட்டி, வாங்கோ சிவரொட்டியை வந்து வாங்கி சாப்பிடுங்க. இது என்னய்யா? மாட்டின் ஈரல். கலரை பாருங்க. மாட்டீரல் எவ்வளவு சிகப்பாக அப்படி இருக்குன்னு பாருங்க. மாட்டீரல் சரிதானே? மற்றதா ஐயா மாட்டீரல். இது ஆட்டின் ஈரல் பாருங்க. பழசா புதுசாண்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ரத்தப்பிடிப்பாக இருக்குது. இது வந்து மாட்டின் ஈரல், சாரி ஆட்டின் ஈரல் மாறி சொல்கிறேன். ஆட்டின் ஈரல் குலை, ஆட்டின் ஈரல் குலை. ஈரல் குலை என்றா இதயம், ஈரல், நுரையீரல், ஈரல் குலை. மற்றது இந்த மாட்டில் மஸ்கட் போடுற மாதிரி இந்த ரோஸ்டட் போடுவீங்களே அந்த இறைச்சி, ரோஸ்டட்டுக்குரிய மாட்டு இறைச்சி சரிதானே? அதுக்கு அதான் இருக்கு சிக்கன் அது கஸ்டமருக்கா? ஓகே கஸ்டமருக்கு. மற்றது சிக்கன் பார்சல் இருந்துச்சு, அதை தான் காட்டுங்க. கோழின்ற தாமரங்க அரை கிலோ. இது அரை கிலோவாக பேக் பண்ணி இதுண்டா எல்லா கணக்கை வாங்குற வேண்டிய தாமரங்க. இது வந்து கோழின்ற ஈரல் கிலோ 6 பவுன் தான் இதெல்லாம் சரிதானே? ஓகே. மற்றது பண்டி இறைச்சி ஆஃபரில் போய் கொண்டிருக்குது. கேமராக்கார தம்பி உள்ளுக்கு போய் காட்டுங்க. ஆறு ஜனா அண்ணன் நீங்கள் உள்ளுக்கு போங்க ஜனா அண்ணன். கேமராக்கார தம்பி அவர் காட்டுவார். பட்டியல் அமோகமாண்டு வேலை செய்கிறாங்க. ஆமாம், அந்த முன்னுக்குள்ளே காட்டுங்க. இது இந்த மரம் வந்து இந்த மரையை காட்டையா, இந்த இதை காட்டையா, இங்கே சட்டத்தை காட்டு. இந்த மரம் பாதி கொஞ்சம் கழுத்தை எங்களை வாட்டு சரிதானே? பாதி மர. இது மரம் வந்து கிட்டத்தட்ட 120 கிலோ மரையை ரெண்டாக வட்டி போட்டு தந்துக்கிறாங்க. இது மரம். அதுக்கு பக்கத்தில் உள்ள மானை காட்டையா, அங்கே மான் காட்டு, அங்கே பார்.
இது மான். எத்தனை கிலோ மான்? 55 கிலோவா? 55 கிலோ ஒரு மான். 120 கிலோ மரை. மரைன்ற அந்த கழுத்தாங்குத்தியை காட்டு, கழுத்தாங்குத்தியை கூட காட்டு. இந்த கழுத்தாங்குத்தியை காட்டு, என்ன சைஸ் அண்டு என்ன மரம் எந்த சைஸில் எடுக்கணும் காட்டு. லெக் எடுத்து காட்டுங்க. மரம் லெக்க தம்பி, மர லெக்கை காட்டு. மர இந்த லெக்கை காட்டுங்க தான் மெயின். அடிஞ்சு அடிஞ்சு வரைய லெக்க காட்டு, லெக்க பாய்ச்சி காட்டு, பாய்ச்சி காட்டுங்க லெக்க. சரிதானே? பாருங்க, மரைன்ற லெக். அங்கால நடக்கிறது ரெண்டும் மான். மரம் மட்டும் 120 கிலோ. எந்த பெரிய உருப்படி என்று பாருங்க. இது பெசலாக இந்த மர. ஏன் இந்த மரம் நான் 120 கிலோ பெசலாக எடுத்துக்கிறேன்னா, இந்த மர இறைச்சி பொறிச்சு கிரிச்சு வேறு நாடுகளுக்கும் போக போகுது. அதால் அதோட கருணாசன்னையும் பாரபடியாக அவருக்கு மர விருப்பம். அப்போ பெசலாக பெட்டி ஒரு மாதிரியே எடுத்துகிட்டு இருக்குது. மற்றது அங்கே அங்கே உள்ளு உள்ளு காட்டுங்க, ஊராட்டு தான் உள்ளு கூட காட்டுங்க, ஊராட்டை காட்டையா, ஊராட்டை. ஆடு பண்டி எல்லாம் தேவையான அளவு பண்டி இருக்குது. அங்கே பாருங்கள், அதெல்லாம் ஊராடு கொண்டாந்து அடிச்சு விட்டுருக்குது. ஸ்பெஷல் ஆஃபர், ஸ்பெஷல் ஐட்டம் தேவையான அளவுக்கு இருக்குது. பண்டி எல்லாம் 5 கிலோ, 10 கிலோ, 100 கிலோ இல்லை, 1000 கிலோவுக்கு மேலே பண்டி கிடக்குது. தேவையானாக்கள் வந்து வாங்குங்கோ. கிலோ 5 ரூபா தான். இனி மாவீரர் நாள் முடியத்தான் இனி வீடியோ போடுவேன். சாமா மாவீரர் நாளே கடை போட்டு அதோட தேவையான ஐட்டம் அவ்வளவும் இருக்குது. வீடியோ பார்க்குற நீங்கள் மாவீரர் நாளுக்கு தயவு செய்து வராதீங்கோ, கடை போட்டு. மற்ற நாளுகளில் எல்லா நாளும் இருக்கும். தேவையான அவ்வளவு இறைச்சியும் இருக்குது. மான் மரையிலேருந்து, கோழியிலேருந்து, காட்டுக்கோழியிலேருந்து, மர பெசல் பார்த்தீங்கன்னா 120 கிலோ மர கழுத்தாங்குத்தி மட்டும் இந்த சைஸில் இருக்குது. சூப்பராக இருக்குது. ப்ளீஸ் சல்லியர்கள் படத்துக்கு ஆதரவு தாங்கோ. எங்களுடைய கள மருத்துவர்கள் எப்படி வேலை செய்தவைன்றதை அந்த படத்தில் காட்டியிருக்குது. அந்த படம் கருணாசன் எடுத்திருக்கிறார். எங்களுடைய தென்னிந்திய சினிமாவுக்கெல்லாம் முதல் முதலாக எங்களோட ஸ்டோரியை, எங்களோட கள மருத்துவர்களுடைய ஸ்டோரியை முதல் முதலாக போட்டிருக்கணும். சூப்பராக எடுபட்டிருக்குது. வந்து பாருங்கள். 24ஆம் தேதி லண்டனில், 30ஆம் தேதி கனடாவில். கனடாவுக்கு நானும் கருணாசன்னையும் பட, அதாவது நகைச்சுவை நடிகர் கருணாசன்னையும் நானும் வாரம். 24ஆம் தேதி இங்கே படம் முடிச்சிட்டு 25ஆம் தேதி கனடாவுக்கு வாரம். கனடாவில் உள்ள எங்கட Keddije Kili பார்க்குற நீங்கள், கனடாவில் ஜோக் சினிமாவில் இது 30ஆம் தேதி இரவு 7 மணிக்கு ஓடுறோம். நானும் கருணாசன்னையும் அங்கே வாரம். Keddije Kili பார்க்குற நீங்கள் வாங்கோ. Keddije Kili வேறு நாடுகளில் இருந்து பார்க்குற நீங்களும் இந்த வீடியோவை கனடாவில் உள்ள ஆட்களுக்கு அனுப்புங்கோ. கனடாவுக்கு வர சொல்லி இந்த படம் பார்க்குறதுக்கு.
அங்கே வந்து கனடாவில் மீட் பண்ணுவோம். அதோட 24ஆம் தேதி இங்கே வாங்கோ. இங்கே நானும் கருணாசனையும் வாரார். இந்த படத்தை அவ்வளவு துரமாக இருக்குது. அவ்வளவு எங்களுடைய ஈழத்து காவியத்தை சினிமாவுகளில், தென்னிந்திய சினிமாவுகளில் காட்டி வைக்கணும். சூப்பராக இருக்குது. இந்த போஸ்டர் எல்லாமே போட்டு விட்றேன். கனடாவில் எங்கே, லண்டனில் எங்கே, அதே மாதிரி நோர்வேயில் நாளைக்கு 21ஆம் தேதி நோர்வேயில் ஓடுது. அந்த போஸ்டரும் போட்டு விட்றேன். வந்து இந்த படத்தை பார்த்து மக்கள்கிட்ட, இந்த இளம் சமுதாயத்திட்ட இந்த படத்தை கொண்டு சேர்ப்பீங்கன்ற நம்பிக்கையோட வீடியோவை முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதை. அந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் கன பேருக்கு அனுப்பி விடுங்கோ. லண்டனில் படம் ஓடுறபடியாக லண்டனில் உள்ள ஆட்களுக்கு அனுப்புங்கோ, கனடாவில் ஓடுறபடியாக கனடாவில் உள்ள ஆட்களுக்கு அனுப்புங்கோ, நோர்வேல உள்ள ஓடுறபடியாக நோர்வேல உள்ள ஆட்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பி விடுங்கோ. கதைச்சு வீடியோ வழுக்க இல்லை. Keddije Kili உதுவும் ஒரு கதை தான். அப்படி அந்த மணியையும் அடிச்சு விடுங்கோ.